அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்தஹூ அலஹமது ரபில் ஆலமீன் இப்னு அப்பாஸ் அலி அல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க அதாவது நபிகல் நாயகம் சல்லாஹு அலிகூல்ல அவங்க ஹஜ்ஜு செஞ்சு முடிச்சுட்டு மதினாவுக்கு வந்த சமயத்தில் சினான் அப்படிங்கிற பெண்மணியை பார்த்து நீங்கள் ஏன் என்னோடய ஹஜ்ஜுக்கு வரலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க என் கணவர்கிட்ட தண்ணீர் இறைக்கக்கூடிய ரெண்டு ஒட்டகங்கள் இருந்துச்சு அதில் ஒரு ஒட்டகத்தில் என்னோடய கணவர் ஏறி ஹஜ்ஜுக்கு வந்துட்டாங்க இன்னொரு ஒட்டகம் எங்களோட நிலத்துக்கு தண்ணீர் பாய்ச்சிறதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டாங்க அதனால் எனக்கு வர்றதுக்கு வாகனம் இல்லை அப்படிங்கிற காரணத்தை எடுத்து சொல்கிறாங்க இதை கேட்டு நபிசல்லா அலி வசல்ல அவங்க சொல்கிறாங்க ரமலான் மாதத்தில் செய்யப்படுற ஒரு உம்ரா என்னோட சேர்ந்து ஹஜ்ஜு செய்கிறதுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சுபஹானல்லா அதாவது ரமலான் மாதத்தினுடைய முப்பது நாட்களில் எந்த நாட்களில் நாம் உம்ரா செஞ்சாலும் அது நபிகள் நாயகம் சல்லாஹு அலஹுசல்லாம் அவங்களோட ஹஜ் செஞ்ச நன்மையை தரக்கூடியதாக இருக்குது சுபஹான் அல்லா இன்ஷா அல்லா ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் இன்னும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தையும் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தர்வானாக ஆமீன் வாஹிர தஹ்வானா அலமது இல்லாஹி ஆலமீன் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துலாஹி வபர்த்து